அன்பு மிகுந்த செந்தமிழ் 2.0 நேயர்களுக்கு வணக்கம்.
அறிவை செதுக்கும் சிற்பி. ஏதும் அறியா சிறு பிள்ளை நாங்கள். எழுதத் தெரியாத கூட்டம் எங்களுடையது. தந்தை பெயரே அடையாளம் என்று இருந்தோம். தரணி போற்றும் ஞானச் சுடராகியது உங்களாலே. விளையாட்டுத்தனம் மாறாமல் இருக்கும் குழந்தைகள் அவர்கள். விதியே என பள்ளி வந்தவர்களை மதியாலே மதிப்புடையவராக்கியவர் நீரே. ஏறத் தெரியாத எங்களை ஏணிப்படியாய் நின்று ஏற்றிவிட வந்தவர்களே. வினாக்கள் பல கேட்டது எல்லாம் விடைத்தாள் நிரப்புவதற்கு என நினைத்திருந்தேன். வாழ்க்கை பாடம் கற்கத்தானா அத்தனையும்? வாங்கிய திட்டுக்கள் எல்லாம் எங்களை திடப்படுத்தத்தானோ? எங்களுக்குள் அறிவை சிலை வடித்ததே நீங்கள்தானே. தவறொன்று கண்ணால் கண்டாலே போதும், கன்னம் வீங்கும் அளவுக்கு அடிகள் அன்னுடியே. இது தடம் மாறாமல் நாங்கள் நிலைக்கத்தானே. வீதியில் விளையாடி வீட்டுப்பாடம் மறப்போமே. பட்டங்கள் பெற்று பாரினில் பறக்கவே பிழைகளை திருத்தி தாமதிக்காமல் தண்டிப்பீரே. காகிதத்தில் கிறுக்கி வைக்க மறுத்ததில்லை நாங்கள். அதனை ஓவியமாக்கவும் காவியமாக்கவும் பயிற்சி அளித்தது நீங்கள். நன்றி என்ற ஒற்றை சொல் போதாதே. கல்வி கண் திறந்து அறியாமை எனும் இருள் அகற்றியதற்கு காலம் முழுதும் கடனாளிதான் நான், கல்வி கொடுத்த ஆசிரியருக்கு.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.